weight loss பண்ணுறதுக்கு சரியான நேரம் எது தெரியுங்களா? இந்த summer தான். நிறைய ஸ்நாக்ஸ் தேட மாட்டோம். weight loss ஆகிறதுக்கு இந்த டைம்லேருந்து நல்லாவே ஸ்டார்ட் ஆகும். ஃபேட் லாஸை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த summer வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டைஜஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும். சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு, ரொம்ப பசியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. அதனால நம்மளோட கட் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பெரிய லெவலில் பிரியாணி அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கிரேவிங்கே இருக்காது. வேர்த்து கொட்டுறதுனாலலாம் எடை குறையாதுங்க. ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, வெயிலில் தான் எனக்கு அலையிற மாதிரியான உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி மட்டும் குடிங்க, ஜூஸ் நிறையா எடுத்துக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லா டைமும் நம்ம weight loss பண்ண ட்ரை பண்ணியிருப்போம், பல தடவை ஃபெயிலியர் ஆயிருக்கும். பட் weight loss பண்ணுறதுக்கு சரியான நேரம் எது தெரியுங்களா? இந்த summer தான். ஏன்னா சம்மரில் நம்ம நிறைய தண்ணி மட்டும் குடிப்போம், சாப்பாடு சாப்பிட்ணுங்கிற பெரிய ஒரு இது இருக்காது. தண்ணி குடித்தா வயிறு ஃபுல்லாகிடுச்சுப்பா போதும்பா அப்படின்னு நம்ம ஒரு ஃபீலில் இருப்போம். நிறைய ஸ்நாக்ஸ் தேட மாட்டோம். சில்லுன்னு ஒரு ஜூஸ் குடித்தா நல்லா இருக்குமே, ஃப்ரூட் சாப்பிட்டா நல்லா இருக்குமே, ஒரு watermelon juice குடித்தா நல்லா இருக்குமே, ஒரு நுங்கு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்ம தேடுற சாப்பாடே பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையாக, ரொம்ப எதில் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரியான உணவுகளை தான் நம்மளே தேடி தேடி சாப்பிட ஆரம்பிப்போம். அதனால நேச்சுரலாகவே நம்மளுக்கு weight loss ஆகிறதுக்கு இந்த டைம்லேருந்து நல்லாவே ஸ்டார்ட் ஆகும். எல்லாருமே நம்ம நினச்சிக்கிறோம் weight loss ஆகிடும் weight loss ஆகிடும்னு சொன்னால் இந்த 30 நாள் நம்ம சரியாக இதை பண்ணிட்டோம்னா 10 கிலோ குறைஞ்சிரும், 15 கிலோ குறைஞ்சிரும் அப்படி நான் சொல்ல வரல. நம்ம ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஸ்டபர்ன் ஃபேட், பல பேருக்கு வந்து என்னன்னா இவ்வளோ நாள் வெயிட் குறைச்சிட்டேன், இதுக்கு மேலே என்னால் குறைய மாட்டேங்குது, 10 கிலோ வரைக்கும் குறைச்சிட்டேன், மீதி இருக்க என்னால் வெயிட்டை குறைக்க முடியல அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஃபேட் லாஸை நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த summer வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால சம்மரில் பொதுவாகவே டைஜஷன் ரொம்பவே கம்மியாக இருக்கும். சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு, ரொம்ப பசியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம நேரத்துக்கு தண்ணி நிறைய குடிச்சிட்டு இருப்போம். காலையில சாப்பிட்னாலும் கொஞ்சம் கூலாக ஏதாவது உள்ள ஒரு பழைய சோறு சாப்பிட்டாவே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவோம். அதனால நம்மளோட கட் ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 11 o'clock ஆயிடுச்சு, நம்ம வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பட்டர் மில்கோ இல்லை ஒரு இளநீ குடிக்கலாம், இல்லைன்னா ஒரு நுங்கு சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கலாம், இல்லைன்னா ஒரு watermelon juice குடிக்கலாம், இல்லை ஒரு மஸ்க் மெலான் ஜூஸ், கிர்னி பழம் ஜூஸ் குடிக்கலாம். அப்படிங்கிறது தான் நம்மளோட பெரும்பாலும் நம்ம எதிர்பார்க்குற ஃபுட் வந்து அதுவாக தான் இருக்கும். ஆஃப்டர்நூனில் போயிட்டு இந்த சம்மரில் யாரும் பெரிய லெவலில் பிரியாணி அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கிரேவிங்கே இருக்காது. நிறைய நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம். நேச்சுரலாக நம்மளுக்கு விளையக்கூடிய ஃப்ரூட்ஸ் அண்ட் வாட்டர் கண்டென்ட் நம்ம நிறைய எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த கிரேவிங்ஸும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த சம்மரில் பெரிய கிரேவிங் அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது, நமக்கு நேச்சுரலாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ நம்மளோட பாடி என்ன கேட்குது, அதுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து நம்ம அந்த சம்மரில் கொடுத்தோம் அப்படின்னாவே தன்னால் weight loss நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் நினச்சிக்கலாம், ஆமாம் ஆமாம் வெயிலில் நின்னா ரொம்ப வேர்த்து கொட்டுது, வேர்த்து கொட்டினா கூட நம்மளுக்கு எடை குறைஞ்சிரும்ல அப்படின்னு நினச்சிக்கலாம். வேர்த்து கொட்டுறதுனாலலாம் எடை குறையாதுங்க. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை அளவு நம்ம குறைச்சி ஒரு கரெக்டான ஆல்டர்னேட்டிவாக ஒரு ஹெல்த்தியான ஃபுட் நம்ம எடுத்துக்கிறதுனால தான் நம்மளுக்கு weight loss நடக்குது. வேர்த்து கொட்டுறதுனால நம்மளை weight loss ஆயிரும் நினச்சிட்டு வேர்த்து கொட்ட கொட்ட இருக்காதீங்க. ரொம்ப வேர்த்து கொட்டும் போதும் நம்மளுக்கு வந்து எலக்ட்ரோலைட்ஸும் குறைய ஆரம்பிச்சிடும்.
அந்த ஸ்வெட் ஆகும்போது நம்மளுக்கு ரொம்ப டயர்ட் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நான் கரெக்டான எலுமிச்சம்பழம் ஜூஸ் இல்லை இளநீ இதெல்லாம் வந்து நம்மளுடைய எலக்ட்ரோலைட்ஸ் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மீன் டைம் ஒரு பிரேக்கில் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த லெமன் ஜூஸ் அந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக வச்சுக்கோங்க. வெளியில் போகிறீங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, வெயிலில் தான் எனக்கு அலையிற மாதிரியான உங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி மட்டும் குடிங்க, ஜூஸ் நிறைய எடுத்துக்கோங்க. ஆனால் போயிட்டு டீயோ காஃபியோ இந்த ஹாட் சம்மரில் டே டைமில் எடுத்துக்காதீங்க. அது இன்னும் உங்களுக்கு ரொம்ப டீஹைட்ரேட் தான் ஆக்குமே தவிர உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு விஷயமா அது இருக்காது. அதனால மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க, வெளியில் பைக்கில் ட்ராவல் பண்ணுறவங்க, இல்லை எனக்கு வேலையே வெளியில தான் இருக்குது, ஈவன் நீங்கள் கிச்சன்லேயே இருந்து ஒரு 12 o'clock lunch டைம்லாம் சமைக்கும்போது பயங்கரமாக வேர்த்து கொட்டுது அப்படிங்கிறவங்க எல்லாருமே வந்து நிறைய ஒரு லெமன் ஜூஸ் இல்லை இளநீ இல்லைன்னா பட்டர் மில்க், மோர், ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு விஷயம் மோர், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பண்ணுறதுனால நம்மளுக்கு பெருசாக வெயிட் கெயினே ஆகாது. இன்னும் சொல்லப்போனால் வெயிட் வந்து நம்மளுக்கு இருக்கிற வெயிட்டை விட இன்னும் அதிகமாகாமல் குறையறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸை கரெக்டாக மாற்றிக்கோங்க. ரொம்ப நாளாக குறையாமல் இருக்கக்கூடிய எடை குறையறதுக்கு இது வந்து ஒரு சரியான நேரமாக இருக்கும். ஸோ பிளான், உங்களோட ஃபுட்டை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி எடுத்துக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு weight loss இருக்கும். Thank you.